வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சூப்பரான திட்டம் தான் உத்தியோகினி யோஜனா திட்டம். இந்த திட்டத்தின் கீழே யார் யாருக்கெல்லாம் கடன் வழங்கப்படுகிறது, எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை கடன் வழங்கப்படுகிறது, அந்த தொழிலுக்கு ஏற்றவாறு எவ்வளவு வரை மானியம் வழங்கப்படுகிறது, யார் யாரெல்லாம் அந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற பல்வேறு தகவலை தான் இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நமது மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சூப்பரான திட்டம் தான் உத்தியோகினி யோஜனா திட்டம். இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமம் மற்றும் வளர்ச்சி அடையாத பகுதியில் வசிக்கக்கூடிய பெண்கள் சொந்தமாக சுயதொழில் செய்து அவருடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவே நமது மத்திய அரசு வந்து இந்த ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து யார் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அப்படி சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக மூன்று லட்சம் வரை இந்த ஸ்கீம் மூலமாக கடன் வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடன் தொகைக்கு அதிகபட்சமாக முப்பது பர்சன்ட் வந்து மானியமும் வழங்கப்படுகிறது. எந்தெந்த தொழிலுக்கெல்லாம் இந்த உத்தியோகினி யோஜனா திட்டத்தில் வந்து கடன் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து சொந்தமாக ஒரு பேக்கரி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதே மாதிரி சொந்தமாக ஒரு உணவகம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதே மாதிரி சொந்தமாக ஒரு செப்பல் கடை வைக்கிறவங்க, அதே மாதிரி பூக்கடை வைக்கிறவங்க, அதே மாதிரி டைலரிங் கடை வைக்கிறவங்க, எம்ப்ராய்டர் கடை வைக்கிறவங்க, இந்த மாதிரி பல வகையான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த ஸ்கீமில் வந்து கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எண்பத்தெட்டு வகையான தொழில் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இந்த உத்தியோகினி யோஜனா திட்டத்தின் மூலமாக குறைந்த வட்டியில் வந்து முப்பது பர்சன்ட் மானியத்துடன் இந்த கடன் உதவி வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து நமது மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டு பல பேர் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக தற்போது பயனடைஞ்சு வர்றாங்க. நீங்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஸ்கீமை பொறுத்தவரை பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆண்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அப்படி விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய வயது வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதே மாதிரி பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவர்களும் இந்த ஸ்கீமில் வந்து விண்ணப்பிக்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதே நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி தவிர மற்ற வகுப்பை சேர்ந்த பிரிவினருக்கு வந்து உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ஒன்றரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாகவோ அல்லது ஒரு விதவையாகவோ இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து உச்ச வரம்பு எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து இந்த வருமான சான்றிதழ் வந்து தேவையில்லை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், ஆண்கள் வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதே போல் உங்களுடைய சிபில் ஸ்கோரு, அதாவது ஏற்கனவே நீங்கள் லோன் வாங்கியிருந்து அந்த லோன் வந்து கரெக்டாக நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து மினிமம் வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த ஸ்கீம் மூலியமாக எளிதாக நீங்கள் வந்து கடன் பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நீங்கள் வந்து எந்த ஒரு சூரிட்டியும் கொடுக்க தேவையில்லை. அதாவது எந்த ஒரு கொலட்ராலும் இந்த ஸ்கீமுக்கு வந்து கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுக்கு வந்து கடன் வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில் சார்ந்த முன் அனுபவம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து முன் அனுபவம் இல்லை அப்படின்னா இந்த லோன் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்களோ அந்த தொழில் சார்ந்த ஒரு ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த லோன் ப்ராசஸே பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி தேவைப்படும், உங்களுடைய ரேஷன் கார்டு, ப்ளஸ் நீங்கள் வந்து வறுமை கோட்டு கீழே வசிக்கக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சான்றிதழ், அதாவது பிபிஎல் நம்பர்னு சொல்லுவாங்க, அதற்கான சான்றிதழ் வந்து கண்டிப்பாக ச தேவைப்படும். உங்களுடைய சாதி சான்றிதழ், உங்களுடைய வருமான சான்றிதழ், நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாகவோ அல்லது ஒரு விதவையாக இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து கம்பல்சரி தேவைப்படும். உங்களுடைய bank passbook plus bank statement, உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து கம்பல்சரி தேவைப்படும். உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து எழுநூறுக்கு மேலே இருக்கிறதுக்கான அந்த சான்றிதழ் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கம்பல்சரி இல்லை. அதே போல் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில் சார்ந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரி தேவைப்படும். இல்லை இனிமேல் நான் வந்து தொழிலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த உத்தியோகினி யோஜனா திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு செவன் டேஸ் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து இந்த லோன் ப்ராசஸே பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸுக்கு வந்து அதிகபட்சமாக மூணு லட்சம் வரை இந்த ஸ்கீம் மூலமாக லோன் வழங்கப்படுகிறது. அதில் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழிலை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு வந்து லோன் வந்து எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த பேங்கில் வந்து அப்ரோச் பண்ணுறீங்களோ அந்த பேங்கு தான் முடிவு பண்ணுவாங்க. கம்பல்சரி எல்லாருக்குமே மூணு லட்சம் லோன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பிஸ்னஸை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த பிஸ்னஸுடைய எஸ்டிமேட்டு, அதாவது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாயில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மூணு லட்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ஸு ஒரு ரெண்டு லட்சத்துக்குள்ளே தான் வரும் மேக்ஸிமம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்ன தொழிலை இப்போ நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த தொழிலை அடிப்படையாக கொண்டு இந்த தொழிலுக்கு வந்து எவ்வளோ லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த பேங்கில் அப்ரோச் பண்ணீங்களோ அந்த பேங்கை தான் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த லோன் ப்ராசஸ் வந்து நடக்கும். இந்த லோன் ப்ராசஸ் ஃபீஸ் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து எதுவுமே உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல் நீங்கள் வாங்கக்கூடிய லோன் அமௌண்ட்டில் வந்து முப்பது பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக மானியம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே ஒரு மாற்றுத்திறனாளியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து ஒரு விதவையாக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஸ்கீம் மூலமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னாவே இந்த ஸ்கீம் மூலியமாக நீங்கள் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். இந்த ஸ்கீமுக்கு வந்து தற்போது எந்தெந்த பேங்க் மூலியமாக லோன் வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய கூட்டுறவு பேங்க் மூலியமாக தற்போது இந்த ஸ்கீமுக்கு வந்து லோன் வழங்கப்படுகிறது. அதை தவிர பஞ்சாப் நேஷனல் பேங்க் மூலியமாகவும் வழங்கப்படுகிறது. இதை தவிர தற்போது உங்கள்கிட்ட வந்து எந்தெந்த பேங்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கில் போய்ட்டு டைரெக்டாக வந்து இந்த ஸ்கீம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து ஒரு சில பேங்கில் வந்து இந்த ஸ்கீம் வந்து இன்னும் அறிமுகப்படுத்தாமல் இருக்கிறாங்க. ஒரு சில பேங்கில் வந்து இந்த ஸ்கீமில் அறிமுகப்படுத்தப்பட்டு லோனுங்கிறத வந்து ஒரு சில நபர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு லோனு கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. சீனியாரிட்டி படி ஒரு வருஷத்துக்கு ஒரு பேங்குக்கு வந்து இவ்வளோ தான் லிமிட்னு சொல்லியிருக்காங்க, இத்தனை நபருக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த பேங்கில் கேட்டு இந்த இந்த பேங்கில் வந்து இந்த ஸ்கீம் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு இன்கேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து மூன்று வழிகளில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து எந்த பேங்கில் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்கில் போயிட்டு இந்த ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் மூலியமாக அப்ளிகேஷனை வாங்கி அவர்கள் கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி நான் சொல்லக்கூடிய இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு அந்த பேங்க் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணி இந்த லோனை வந்து எளிதாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா மாவட்ட தொழில் முனைவோர் மையத்தின் மூலியமாக நீங்கள் போயிட்டு அப்ரோச் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் எல்லாத்தையும் வச்சு அவர்கள் வந்து எந்த பேங்க் மூலியமாக இந்த லோனுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்கிறாங்களோ அந்த பேங்க் மூலியமாகவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மாவட்ட மகளிர் நல்ல நல மையத்தின் மூலமாகவும் நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஸ்கீமை பொறுத்தவரை பேங்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னாலும் சரி, அல்லது மாவட்ட தொழில் முனைவோர் மையத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து அடுத்து எங்கே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாவட்ட மகளிர் நல மேம்பாட்டு மையத்தின் மூலியமாக இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து இந்த ஸ்கீம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து ரிட்டனாக நீங்கள் வந்து எழுதி கேளுங்க. இந்த ஸ்கீம் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரிட்டனாக எழுதி கொடுங்க அப்படிங்கிறத வந்து கேளுங்க. அதே போல் உங்களை வந்து பேங்கில் வந்து ஒரு சில பேர் வந்து இந்த ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்கீம் வந்து ரெஃபர் பண்ணி ஒரு வருஷத்துக்கு ஒரு பேங்குக்கு வந்து இத்தனை பேருக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. அதனால் வந்து எல்லாருக்குமே நீங்கள் போனதுமே இந்த லோனை வந்து கொடுத்துட மாட்டாங்க. அதனால் வந்து உங்களுடைய பேங்க் மேனேஜர் வந்து உங்களுக்கு நெருங்கிய நண்பராக இருக்குங்கிற பட்சத்தில் அவர்கள் மூலமாக நீங்கள் இந்த ஸ்கீம் மூலமாக நீங்கள் வந்து எளிதாக அப்ளை பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த பேங்கில் வந்து இந்த ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது, ஆனால் உங்களை மட்டும் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட வந்து நீங்கள் வந்து ரிட்டனாக எழுதித்தாங்க, இந்த ஸ்கீமுக்கு வந்து இந்த வருஷத்துக்கு இத்தனை பேர் தான் அதை நாங்கள் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது வந்து எழுதிவாங்க. அதை வச்சு நீங்கள் அந்த பேங்குடைய ஹெட் ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எனக்கு இந்த ஸ்கீம் மூலியமாக எனக்கு எல்லா தகுதியுமே இருக்குது, ஆனால் இந்த லோன் வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அந்தந்த பேங்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பேங்க்கில் இந்த ஸ்கீம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்கள் அங்கே போயிட்டு தான் செக் பண்ணிக்கிற முடியும். நானும் அடுத்த வீடியோவில் எந்தெந்த பேங்க்கில் இந்த ஸ்கீம்லாம் தற்போது இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.